ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் நான் போட்டிருக்கேன். 100% வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல டிப்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வந்து அதை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். பிரச்சனைகள்லேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடலாம். அது வந்து கரெக்டான முறையில் நம்ம அணுகிற முறையில் அணுகினோன்னாக்கா பிரச்சனை எதுவுமே இல்லாமையும் வாழலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பணப்பிரச்சனைக்கு வந்து நான் ஒரு சின்னதான ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ரொம்ப ஈஸி, எளிமையான முறையில் தான் நான் எல்லாமே சொல்லிகிட்ருக்கேன். பண்ணுங்க. ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு கிளிக் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து நல்ல விதமாக வந்துடுவீங்க. அதனால தான் எது எல்லாமே எளிமையான முறையில் ஈஸியாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட ஒரு பைசா இல்லைன்னா கூட நீங்கள் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியும். ஆக்சுவலாக வந்து பணப்பிரச்சனை நிறையா இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், பணப்பிரச்சனையே இல்லைன்னா கூட நீங்கள் இதை பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா இந்த மாதிரி பிரமிடு ஷேப்பில் ஒரு 10 ரூபாயோ 100 ரூபாயோ பண்ணிக்கணும். இந்த பிரமிடு ஷேப்பில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய வீடியோஸ் வந்து யூடியூப்பில் போட்டிருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த பிரமிட் ஷேப்பில் ஒரு 10 ரூபாயோ இதுவோ நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, இது பண்ணுறதுக்கு ஒரு ஏலக்காயை எடுத்துக்கோங்க. வாயில் வந்து வலது பக்கமாக அந்த ஏலக்காயை கடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? எந்த லக்ஷ்மி மந்திரம் வேணாலும் 9லேருந்து 108 தடவை சொல்லுங்கள். ஓகே, சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பிரமிடு ஷேப்பில் இருக்குல்ல அந்த ரூபா, அது மேலே வந்து 9 முறை வந்து ஊதணும். ஏலக்காயை பல்லில் கடிச்சிக்கிறீங்க. 9லேருந்து 108 முறை வந்து நீங்கள் எந்த லக்ஷ்மி மந்திரம் வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு உங்கள் வசதி. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக கூட சொல்லலாம், இல்லை ஸ்ரீம் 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 கூட சொல்லலாம். 9லேருந்து 108 முறை சொல்லிட்டு இந்த இதுக்கு இருக்குது பார்த்தீங்களா, பிரமிட் ஷேப்பில் நம்ம பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது மேலே 9 முறை ஊதுறீங்க. ஊதிட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த ரூபா நோட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை உங்கள் லாக்கர்லேயோ உங்கள் பர்ஸுலேயோ உங்கள் பூஜை அறையிலையோ எங்கே வேணாலும் நீங்கள் வைக்கலாம். நீங்கள் வச்சுட்டு கொஞ்ச நாள் கழித்து பாருங்கள், 21 நாளுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு ஒரு படிப்படியான ஒரு பொருளாதார முன்னேற்றமும் ஒரு நல்ல வந்து ஒரு பண வரவும் ஸ்டார்ட் ஆகும் எல்லாமே. ஆனால் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே நீங்கள் உழைக்கணும், நல்ல முறையில் பணம் வந்தால் தான் நான் சொல்கிறதெல்லாம். நீங்கள் வந்து கெட்ட வழியில் பணம் வரதெல்லாம் இது ஹெல்ப் பண்ணாது. ரெண்டாவது, ஏன்னா எல்லாமே நான் பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணின டிப்ஸு சொல்கிறேன். அதனால் இது வந்து கெட்ட வழிக்கெல்லாம் உபயோகமாகாது. சும்மா உட்காந்து சோம்பேறி மாதிரி உட்காந்துட்டு பணம் வருமானு பார்க்குறவங்களுக்கும் உபயோகமாகாது. நீங்கள் உழைக்கிற உழைப்புக்கு சரியான மரியாதை கிடைக்கும். அதோடு இல்லாமல் உங்களை வந்து கைத்தாங்கலாக பிடிச்சிட்டு அப்படியே உங்களை வந்து முன்னேற்ற பாதைக்கு கூட்டிகிட்டு போகும் இந்த டிப்ஸ் எல்லாம். இதை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் எல்லாருமே பண்ணலாம். எந்த சின்ன ஒரு ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்கலேருந்து பணக்காரங்க கூட பண்ணலாம். உங்கள் வியாபாரத்தில் கூட ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் நல்லா நான் பிஸ்னஸ் பண்ணுங்க நல்லாவே செட்டில் ஆகிட்டேன்னா கூட இந்த சறுக்கல்ங்கிறது வந்து எப்போ வேணாலும் வரும். அதனால் இதெல்லாம் வந்து நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னாக்கா வாழ்க்கையில் எங்கேயுமே நம்ம சறுக்கி விழாமல் முன்னேற்ற பாதைக்கு போயிட்டே இருக்கலாம். இது வந்து பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து என்னோட HERBAL PRODUCTS ஓ SPIRITUAL எனர்ஜைஸ் பண்ண SPIRITUAL PRODUCTS ஓ வேணும்னாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.